அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. கொஞ்ச நாளாவே நம்ம வந்து இந்த நாட்டு நடப்பை பற்றி, இந்த சமூகத்தை பற்றின விஷயங்கள்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற விஷயங்கள் பற்றிலாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு பற்றி நான் பேச போகிற விஷயம் வந்து ஒரு வாரமாகவே வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் எனக்கு அதை பற்றி பேசவே பிடிக்கல. அதனால தான் அதை போடலாமா வேணாமா, போடலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, இதுவும் வந்து மக்கள்லேருந்து குழந்தைகள்லேருந்து சின்னவங்க பெரியவங்க பெண்கள் ஆண்கள்னு எல்லா கையிலயும் மொபைல் இருக்கு, எல்லாருமே பார்க்க தான் செய்யறாங்க. அப்ப இதை பத்தி நம்ம பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பேசித்தான் ஆகணுங்கிற சூழ்நிலை கட்டாயத்தால வந்து நான் பேசுறேன். இப்ப இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இந்த ஒரு ஏதோ ஒரு கிராமத்துல இந்த ரெண்டு பெண்கள் தன்பால் ஈர்ப்பணி கொண்டு அந்த ஒரு 5 மாத குழந்தைய வந்து ஆண் குழந்தைய வந்து கொன்னுட்டாங்க. அந்த விஷயத்த வந்து நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். எல்லா இதுல என்ன நம்ம சொல்றதுக்கு இருக்கு அப்படிங்கிறத எல்லாம் அதை பத்தின கதைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும் தான். எதனால இப்படி ஆகுது, எதுக்கு இது மாதிரியாலாம் ரொம்ப இப்ப ரொம்ப நிறைய நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து இந்த பெண் பிள்ளைகளை வந்து முன்னாடி மாதிரி அந்த கட்டுப்பாடு, ஒழுக்கம், வாசல்ல நிக்காத, அவங்கள்ட்ட பேசாத அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்ப குறைச்சிட்டோம். பெண் சுதந்திரங்கிற விஷயத்த அதுக்கு வந்து தவறா ஒரு பேர் விட்டு வச்சுக்கிட்டோம். பெண் சுதந்திரம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த பத்தி முதல்ல பெற்றோர்களுக்கே புரியல. பெற்றோர்களா பாக்குறீங்கன்னா நீங்க தான் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வந்து விளங்கிக்கணும். இங்க பண்ணிருக்கிறது குழந்தைங்க இல்ல, ஆனாலுமே அவங்களுக்கும் பெற்றோர்கள் இருப்பாங்க, கணவர்கள் இருப்பாங்க, மாமியார் மாமனார்கள்லாம் இருப்பாங்க. எல்லாருமே பெற்றோர்கள் தானே. அதனால அவங்கல இருந்து தான் இதை நம்ம கொண்டு போய் இவங்களுக்கு சொல்லணுமா அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னோட பார்வையில அதை நான் அப்படி பாக்குறேன். இவங்கெல்லாம் வந்து ஃப்ரீயா விட்டுட்டோம். என்ன அதுக்கு பேர் வச்சுக்கிட்டோம்னா பெண் சுதந்திரம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம். இதை பத்தி ஒரு ரெண்டே ரெண்டு லைன் சொல்லணும்னா அதான், பக்கத்து வீட்டுக்கார பெண்ணும் பக்கத்து வீட்டுக்கார பெண்ணும் தன்பால் ஈர்ப்பினை கொண்டு இந்த குழந்தை ரொம்ப இடைஞ்சலா இருக்குங்கிறதுனால அது நிறைய பேசுறாங்க. அதை பத்தி டீட்டெயிலா பசிக்க அழுது அதை வந்து கழுத்து நெரிச்சு கொண்டுட்டாங்க, இதெல்லாம் பேசுறதுக்கே எனக்கு நிஜமாவே ஒரு பெண்ணா எனக்கு ரொம்ப அசிங்கமாவும் அருவருப்பாவும் இருக்குது. ஏன் இப்படி ஆயிடுச்சு, இந்த நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. எப்படி ஒரு ஆண் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு 5 வயது பெண்ணையோ 5 மாத பெண்ணையோ கற்பழிச்சுட்டாங்க அப்படி இப்படிங்கும் போது இவனெல்லாம் நிக்க வச்சு சுடணும், மரண தண்டனை கொடுக்கணும், தண்டனையை கடுமைப்படுத்தணும், இந்த மாதிரி விஷயத்த வேற யாரும் பண்ணக்கூடாதுன்னு எப்படி பெண்கள்லாம் பொங்கி எழுறீங்களோ அதே மாதிரி ரெண்டு பெண் சேர்ந்து இந்த மாதிரி விஷயத்த செய்யும் போது இவங்களுக்கும் இதே மாதிரிதான் இவங்களெல்லாம் உடனே மரண தண்டனை கொடுத்துடணும். உடனே அப்படி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்துட்டு அடுத்து பெண்கள்லாம் ஈஸியா பயப்படுவாங்க.
ஆண்கள் கூட கொஞ்சம் பலமானவர்களா இருக்கிறதுனால கொஞ்சம் இது பண்ணிடுவாங்க. ஆனா பெண்கள்லாம் இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து கடுமையான தண்டனையை கொடுத்துட்டீங்கன்னா தவிர இது நடக்காதுன்னு எனக்கு தோணுது. அதனால இந்த பெண்களே கடைசியான பெண்களா இருக்கட்டும். ஏன்னா இப்போ சமீபத்திய ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த சைடு தான், தெற்கு மாவட்ட சைடு தான் சொல்றாங்க, ஊர் பேரு சரியா ஞாபகம் இல்ல. ஒரு அம்மா வந்து சொல்றாங்களாம், என்னோட பெண் வந்து ஓடி போயிட்டாங்க. என்னோட பெண் மட்டும் இல்ல, கடந்த அந்த ஒரு வருட காலத்துக்குள்ளேயே 22 பெண் ஓடி போயிருக்காங்களாம். அந்த 22 பெண்ணும் காலேஜ் பெண்ணு, கல்லூரி வேலை பாக்குற பொண்ணு தானா. அதுல என்னம்மா, அதுல என்ன சொல்றாங்க, ஒரு ஆணோட ஓடி இருந்தா கூட கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஜாதியோ என்ன மதமோ இல்ல என்னவோ சேர்த்து வச்சிடலாம், பெண்ணோட ஓடி போயிட்டாங்க. இந்த வெக்கக்கேடான செயலை நாங்க எங்க போய் சொல்றது? இப்ப இது வந்து ரொம்ப ரீசெண்ட் இந்த காலகட்டத்துல வந்து ரீசெண்டா ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. எப்படின்னா, நீங்க ஒரு ஆணோட பழகிறதுக்கு தானே எங்களை வந்து கட்டுப்படுத்துவீங்க, கண்ட்ரோல் பண்ணுவீங்க. நாங்க ஒரு பெண்ணோட பழகிக்கிறோம், இது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கு எங்களோட விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து மாடர்ன் ஆக்கிட்டு அப்டேட் ஆக்கிக்கிறாங்க. எப்படி இதுக்குள்ள அடிக்ட் ஆகுறாங்கன்னு தெரியல. அதுதான் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, நீங்க வந்து இந்த சின்ன பிள்ளையில நான் அப்ப பாட்டி காலத்துல எல்லாம் இருக்கும்போது அந்த போய் வாசல்ல நிக்காத, போய் பக்கத்து வீட்டு ஆணா இருந்தாலுமே நிறைய பேசாத, பக்கத்து வீட்டு பெண்கள்கிட்ட அரட்டை அடிச்சு பேசுறது கூட அப்பெல்லாம் வந்து தடுப்பாங்க. அதுல இன்னும் இஸ்லாமிய மார்க்கம்லாம் எப்படி தெரியுமா, இஸ்லாம் சகோதரர் இப்ப இல்ல, அப்படி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தாங்க. ஒரு பெண்களாவே வீட்டுக்கு விருந்தாளி வந்திருந்தாலுமே வயசு பிள்ளைங்களையோ இல்ல சகஜமா பேச விட மாட்டாங்க. கொஞ்சம் தள்ளி தான் இருக்க சொல்லுவாங்க, ரொம்ப அமைதியா தான் இருக்க சொல்லுவாங்க, ரொம்பலாம் க்ளோஸா டீப்பா இறங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப அதெல்லாம் வந்து தடுக்கப்படாததுனாலதான் இது மாதிரியான தவறுகள்லாம் நடக்குது. அதனால இவங்களுக்குமே தண்டனையை நீங்க ரொம்ப கடுமையாக்குங்க. இவங்க பெண்கள் தானே அப்படின்னு சொல்லி சில பேர் எப்படி பேசுறாங்கன்னா, இதுங்க ஏதாவது பண்ணி தொலைஞ்சிட்டு போதுங்க, அந்த குழந்தைய ஏன் சாவடிக்கணும், இந்த பண்ணி தொலைஞ்சிட்டு போதுங்கிறாங்க பாருங்க. இததான் அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்க. நம்ம என்ன குழந்தைய கொல்ற அளவுக்கா கெட்டவங்க, நம்ம ஏதோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தப்ப வந்து நார்மலைஸ் பண்றாங்க. இப்ப அதுதான் இந்த வார்த்தை தான் இப்ப ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. நார்மலைஸ்னா ரொம்ப நார்மலா சாதாரணமாக்கப்பட்டுக்கிறாங்க. எதை சொல்லினா நம்ம ரொம்ப இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணல, ஒப்பிட்டுக்கிறாங்க. இது வந்து சின்னதா செஞ்சாலும் இது தப்பு தான், பெருசா செஞ்சாலும் தப்பு தான். இங்க பாதிக்கப்பட்டது யாரு? இந்த குழந்தை. அந்த அப்பாவி குழந்தைக்கு என்ன தெரியும்? இதுக்கு இவங்களுக்கு இங்கேயும் தண்டனை கிடைக்கணும், இதுக்கு மறுமை நாள்லயும் தண்டனை கிடைக்கணும், பயங்கரமான தண்டனை இருக்கும். அப்போ வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம பிள்ளைகளுக்கோ இல்ல பெண் பிள்ளைகளுக்கோ இல்ல ஆண் பிள்ளைகளுக்கோ என்ன சொல்லி வளர்க்கணும், இந்த இம்மை உலகத்தோட விஷயத்தையும் சொல்லி, இதனால என்ன அவமானம், இதனால என்ன அசிங்கம், இது செஞ்சா என்ன தண்டனை அப்படிங்கிற விஷயத்த இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லியே வளர்க்கணும்.
மறுமை நாளுல நரகம்தான். அந்த நரகத்துக்கு கொலைக்கு என்ன தண்டனை, அந்த விஷயத்தையுமே நம்ம குழந்தைகள்ல இருந்து சொல்லிக்கிட்டே பழகுனோம்னா ஒருவேளை இதெல்லாம் தடுக்கப்படலாம். இதெல்லாம் வந்து மறுமை நாள் நெருங்க நெருங்க அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். விபச்சாரம் அதிகரிக்கும் பெருகுங்கிறதெல்லாம் அடையாளங்கள் இருக்குதான். அதனால நம்ம அதை வந்து ஈஸியா கடந்து போயிட முடியாது. சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம எல்லாருமே இருக்கிறோம். கொஞ்சம் முன்னாடி மாதிரி பழைய மாதிரி படிப்புங்கிறது வேற, பெண் சுதந்திரம்ங்கிறது வேற. ஆனா அது எல்லாத்தையுமே படிப்போட இந்த பெண் சுதந்திரத்தை எல்லாத்தையுமே சேர்த்து பயங்கரமா வந்து கன்ஃபியூஸ் பண்ணி இப்ப இது எங்க போய் நிக்குதுன்னா இந்த மாதிரியான உறவுகள்ல கொண்டு போய் தன்பால் ஈர்ப்பு உறவுகள்ல கொண்டு போய் நின்று அதனால குடும்பமே குலைஞ்சு இப்ப அவங்க வந்து ரெண்டு பேரையும் சிறையில பிடிச்சிட்டாங்க. அந்த பிள்ளை செத்து போயிருச்சு. அந்த குடும்பம் அந்த பொம்பளைக்கு 3 பிள்ளைங்களாம். இதுக்கு முன்னாடி 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. 2 பெண் பிள்ளைங்கன்னு சொல்றாங்க. அந்த பிள்ளைங்களோட நிலைமெல்லாம் என்ன, அவங்களாம் என்ன பாவம் பண்ணாங்க? ஏன் இது ஒரு பெண்ணா இருந்து கூட உங்களால யோசிக்க முடியல? ஆடு மாடுலாம் இருக்குது இல்ல, மாடு வந்து கர்ப்பமாயிருச்சுன்னா காளை மாடு வந்து அது சேராதும். அந்த 5 அறிவுக்கு உள்ள அந்த காளை மாட்டுக்கு இருக்கிற அறிவு கூட இல்ல. அதுல இருந்து ஒரு படி மேல போய் தன்னோட குட்டி இறந்துருச்சுன்னா, ஒரு பசு மாட்டுக்கு தன்னோட கன்று குட்டி வந்து இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பால் கறக்கிறதே நிப்பாட்டிடுமா அந்த துக்கத்துல, பாலே கறக்காதான். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வைக்கோல் வந்து கண்ணுக்குட்டி மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அது வந்து ஏமாத்தி தான் பால் கறப்பாங்களாம். அந்த அளவுக்கு அது துக்கமாயிருமா அது கண்ணுக்குட்டி இறந்தது நினைச்சு. அப்ப ஐந்தறிவு மிருகத்துக்கு இருக்கிற அந்த அறிவு கூட, நீனும் தாய்ப்பால் கொடுத்துதான் அந்த பிள்ளைய வளர்த்திருப்ப, எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்திருப்ப, என்ன சொல்றது. இதுங்களை வந்து நாய் ஆடு மாடுல கூட சொல்றது ஜந்துக்கள், விஷ ஜந்துக்களா இருக்கிறாங்க. அப்படிதான் இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் இவங்களெல்லாம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இவங்களை பெண்கள்னு பார்க்காம தயவு செய்து இந்த அரசாங்கம் இப்பவாச்சும் இந்த கவர்மெண்ட் இவங்களுக்காச்சும் ஒரு தண்டனையை உடனே கொடுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அபிராமி பிரியாணியில சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்து 2 பிள்ளைங்க செத்து போச்சு. இந்த பிரச்சனை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த பெண்ணுக்கு இப்போதான் எப்பயோ நடந்த பிரச்சனை, ஒரு 4-5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பதான் வந்து அவங்களுக்கு தண்டனையை கொடுத்துருக்காங்களாமா, ஆயுட்கால தண்டனையை, வாழ்நாள் முழுவதும் அவங்க சிறையில இருக்கணும்னு. அது வந்து இப்ப அந்த மாதிரிலாம் இல்ல, இவங்களுக்கு லேட்டாலாம் கொடுக்க கூடாது, உடனே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்க அந்த கணவரோட நிலைமை, அந்த குழந்தைங்களோட நிலைமைய மனசுல வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பயங்கரமான தண்டனையை கொடுக்கணும்படி நம்ம சேனல் சார்பா நான் சொல்றேன். இது நீங்களாரும் இதை பத்தின கருத்துக்கள்லாம் என்ன சொல்றீங்களோ தாராளமா சொல்லுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த நாட்டோட தூண்கள் தான். நம்ம எல்லாருக்குமே எப்படி இந்த நாடு நல்லா இருந்தா நம்ம நல்லா இருப்போம். நம்ம வீட்டுக்கு நம்ம எப்படி சொல்லுவோம், வீடு நல்லா இருந்தாதான் நம்ம எல்லாருமே சிரிப்பா இருப்போம், நம்மளை சுத்தி எல்லாரும் நல்லா இருந்தாதான் நம்ம கரெக்டா. அது மாதிரிதான் நாடுமே. இந்த நாடு வந்து நம்மளுக்கு நல்லா இருந்துச்சுன்னாதான், அந்த சூழ்நிலைகள் நல்லா இருந்துச்சுன்னாதான் நம்ம கவர்மெண்ட் அரசு எல்லாமே அடுத்தடுத்ததெல்லாம் நல்லா இருக்கணும். அதனால இதை பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.